வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் உள்ள ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோவில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப அக்யூரேட்டாக சொல்ல முடியாத விஷயத்தை வந்து நம்ம வாசிச்சே வந்து காமிச்சிடுறோம். இந்த புத்தகத்தில் வந்து என்ன ஒரு சிறப்புனா வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளி அதில் வந்து இந்த புத்தகத்தை வந்து பாடமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூறு பக்கங்கள் இருக்கும். தேசாந்திரி பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தில் வந்து என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூலில் படித்த வரலாறுலாம் வந்து சின்ன சின்னதாக தான் இருக்கும், அது ரொம்ப மறைக்கப்பட்டிருக்கும், இல்லை சில விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும், சில விஷயத்த சொல்லாமல் விட்டுருப்பாங்க. பட் ஆனால் அது எல்லாத்தையுமே சேர்த்து கவர் பண்ணி இந்த புத்தகத்தில் வந்து மேக்ஸிமம் இந்தியாவோட வரலாறு வந்து நான் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. எப்படி ஆங்கில கல்வி வந்துச்சு, காந்தியோட கொலை வழக்கு வந்து எப்படி நடந்துச்சு, எவரெஸ்ட் மலை தான் வந்து இருக்கிறதுலே வந்து அந்த ஹைட் வந்து எப்படி அதை எப்படி எப்படி அளந்தாங்க அப்படின்ற வரையும் முழுக்க முழுக்க எல்லா விதமான வரலாறுமே வந்து இதில் வந்து போட்டிருப்பாங்க. இதுக்காக எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து நிறைய பயணம் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயத்தை படிச்சிருக்காங்க, நிறைய மனிதர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த புத்தகம் தான் இந்த புத்தகம். அவ்வளோ இன்ஃபர்மேஷன் அடங்கின புத்தகம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஒரு ஒரு வீடியோவாக வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். வந்து ரெண்டு மூணு வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இந்த புத்தகத்துலேருந்து. அதில் வந்து காந்தியோட கொலை வழக்கு வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு, எப்படி முடிஞ்சிச்சு, எப்படி வந்து கோட்ஸேக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்தாங்க, அப்போ உள்ள எல்லாத்தையுமே வந்து அந்த குற்றப்பத்திரிக்கை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு வீடியோவை போட்டிருப்போம். அடுத்து வந்து அவுரங்கசீப் ஷாஜகான் அப்பா மகனுக்குள்ளே வந்து அந்த நம்ம தான் வந்து மன்னர் ஆகணும், நம்ம தான் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அப்பா வேணுக்குமே அந்த வீட்டுக்காவலில் வந்து தாஜ்மஹாலை வந்து பார்க்க வச்சுக்கிட்டே வந்து எப்படி குடும்பப்படுத்தினாருன்றதை வந்து அந்த ஒரு வரலாறையுமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எவரெஸ்ட் என்பது மலை இல்லை. எவரெஸ்ட்டுன்றத மலையை தான் வந்து இருக்கிறதுலே வந்து அந்த ஹைட்டான மலை, அந்த இமயமலை சைடில் உள்ளதை வந்து இருக்கிறதுலே இதுதான் ஹைட்டு, கடல் மட்டத்துலேருந்து இதுதான் ஹைட்டு அப்படின்றத வந்து அளந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. பட் இது எப்படி அளந்தாங்க, இதோட வரலாறு என்ன அப்படின்றது தான் வந்து இந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க. அதில் என்ன வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இந்திய வரைபடத்தை பார்க்கும்போது எனக்கு எப்போவுமே ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆரியப்பட்ட காலத்திலே வந்து அப்போ உள்ள இந்திய வரைபடத்துக்கும் இப்போ உள்ள இந்திய வரைப வரைபடத்துக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ முத முத இந்த இந்திய வரைபடத்தை வந்து வரைஞ்சது யார், அது எப்படி இருந்திருக்கும், ஏன் அப்போ உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படின்றத பற்றி அலச ஆராய்ச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மன்னர்கள்லாம் வந்து ஆட்சி செஞ்சப்போ வந்து அவங்கள்ட்ட வந்து வரைபடம் வந்து இருந்துச்சான். பட் ஆனால் அவங்களால வந்து வரைபடத்தை வந்து இஷ்டத்துக்கு வந்து யூஸ் பண்ண முடியாதான். அதை வந்து ஒரு பொக்கிஷமாக வந்து ஏதோ ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்களாம். எப்போ வந்து போர் காலகட்டங்கள் வருதோ அப்போ தான் வந்து அந்த வரைபடத்தை வந்து எடுப்பாங்களாம். அதுக்கு முன்னாடி அந்த வரைபடத்தெலாம் எடுக்க மாட்டாங்களாம். அதுக்கு முன்னாடி சூரியனை வச்சும் திசையை வச்சும் தான் பயணிக்கிற அந்த பயண அளவை வச்சும் தான் வந்து நிலம் வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாங்களாம். அவங்கள்ட்டையுமே வந்து எக்ஸாக்டாக வந்து இந்தியா இவ்வளோ பெருசு இருக்கும், நதிகள் இந்த அளவுக்கு போகுது இப்படின்றத வந்து அவங்கள்ட்டையுமே பெருசாக வரைபடம் வந்து இல்லையா. அப்படியே சின்ன சின்ன வரைபடங்கள் தான் இருக்குமோ, அது அவங்க போர் காலகட்டத்தில் தான் அது எடுப்பாங்களாம். அதையும் தாண்டி வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து பயணம் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் வந்து அந்த நிலத்தை அளப்பாங்களாம். ஃபுல் இந்தியா வந்து அவங்களால அளக்க முடியாதான். அந்த அளவுக்கு வந்து அவங்கள்ட்ட எதுவுமே இல்லையா. அதை வந்து அவங்க பெருசாக கண்டுக்கவே இல்லையா. ஏன்னா அவங்கவுங்க ராஜாங்கங்கள் அவங்கவுங்களோட ஊரை வந்து ஆள்றது, அந்த ஆட்சியை பிடிக்கிறது அதில் தான் முக்கியமாக இருந்தாங்களே தவிர இந்த இந்தியா வந்து மொத்தமாக அளக்கிறதுல வந்து அவங்க பெருசாக வந்து கண்டுக்கலை. இது யாருக்கு ரொம்ப பிரச்சனை இருந்துச்சுன்னா பிரிட்டிஷ் அந்த அவங்களுக்கும் பிரச்சனையாக இருந்துச்சான், மன்னர்களுக்குமே பிரச்சனையாக இருந்துச்சான். எந்த வழியாக போய் போர் பண்ணுறது, எங்கே வந்து ஒளிஞ்சு போர் பண்ணுறது, நிலத்திலிருந்து இது வந்து எவ்வளோ தூரம் ஹைட்டு, எங்கேருந்து ஒளிஞ்சு எப்படி போர் பண்ணால் எப்படி இருக்குன்றது வந்து அவங்களுக்கே ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருந்துச்சான். வணிகம் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சான். இதே பிரச்சனை ஃப்ரெஞ்சு அந்த பிரிட்டிஷ்காரங்களுக்குமே இருந்துச்சான். நம்மளுக்குமே நிறைய பிரச்சனையாக இருக்குது இந்த இந்தியா மு கரெக்டான வரைபடம் இல்லாதனால, கரெக்டான அளவு இல்லாதனால. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து இதை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு லாம்டன் அப்படின்றவர், லாம்டன் தான் நினைக்கிறேன் நான், ஏன்னா இதே இதே டாபிக் வந்து மறைக்கப்பட்ட இந்தியான்னு சொல்லிட்டு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் புத்தகத்தில் இருக்குது. ஸோ அதே தான் வந்து இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஏன் லாம்டன் தான். ஸோ லாம்டன் அப்படின்றவரை வந்து வர வச்சு அந்த நில அளவு அளக்குறாங்க. அதுலேயும் முக்கியமாக ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இமயமலை தான் வந்து இருக்கிறதுலே அந்த எவரெஸ்ட் அந்த டாப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நிலத்தை கடல் மட்டத்துலேருந்து பார்க்கும்போது டாப். அதுக்கும் நம்ம சென்னையில் உள்ள பரங்கி மலைக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிருக்காங்க. ச ரெண்டுமே ரெண்டு பேருமே ம ரெண்டுமே வந்து மலை தான் அப்படின்றத நம்ம வந்து ஒரு பொது புத்தியாக வந்து சொன்னாலுமே வந்து ரெண்டு மலைக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சம்மந்தம் இருக்கான். ஏன்னா அந்த நில அளவு அளந்தாங்கல்ல மொத மொத அந்த இந்தியாவோட வரைபடம் நில அளவு கடல்ல இருந்து அந்த மலைகள்லாம் வந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்றத வந்து மொத மொத ஆரம்பித்தது வந்து அந்த சென்னையில் உள்ள பரங்கி மலை தானா. அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நினைக்கிறேன். அந்த தாமஸ் அவர்களோட சிலை எல்லாமே இருக்கான். அந்த பரங்கி மலையிலிருந்து தான் வந்து மொத மொத அந்த நில அளவு வந்து ஆரம்பித்தாங்களாம். என்னதான் பிரிட்டிஷ்காரங்க வந்து ஏன் வந்து அந்த நிலப்பரப்பை வந்து அளந்தாங்க, அதாவது கடல் பகுதியிலேருந்து கடல் மட்டத்துலேருந்து இது அந்த மலைகள்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது, பரங்கி மலையிலேருந்து ஏன் ஆரம்பித்தாங்கன்றதுக்கு வந்து அரசியல் காரணம் இருக்கான். அதே மாதிரி வந்து இந்தியாவுக்கு சில பெனிஃபிட்ஸும் நடந்திருக்கான். எதுவுமே அவங்க வந்து ஆதாயம் எல்லாம் பண்ணவே மாட்டாங்களாம். ஸோ அந்த இது வந்து இந்திய அந்த சென்னையில் உள்ள பரங்கி மலையிலேருந்து தான் வந்து மொத மொதல் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நில அளவு மலை அந்த கடல் மட்டத்துலேருந்து மலைகள்லாம் வந்து எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு சொல்லி இங்கேருந்து ஆரம்பிச்சுட்டு தான் வந்து எவரெஸ்ட் அந்த இமயமலைக்கு போய் இதுதான் இருக்கிறதுலே பெருசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு முக்கியமாக வந்து லாம்டன் அவர் தான் வந்து வர வச்சு அதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதோட வரலாறுகளுமே இங்கே இருக்கும். அவருக்கு அவருக்கான ஒரு சிலை கூட வந்து அந்த பரங்கி மலையில் வந்து இருக்கான், அதையுமே இங்கே சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து சில விஷயத்தை படிக்கிறத படித்து காமிச்சார், சில விஷயத்தை வந்து நான் வந்து கதையாகவே சொல்கிறேன். இந்திய வரைபடத்தை பார்க்கும்போது எனக்குள் நிறைய கேள்விகள் உருவாகின்றன. இந்திய வரைபடம் எப்படி யாரால் வரையப்பட்டது? எவ்வாறு நதிகளையும் நிலத்தையும் வேறுபடுத்தி பிரித்தார்கள்? யார் முதல் முதலாக இந்திய வரைபடத்தை அச்சிட்டது? இன்று உள்ள இந்திய வரைபடமும் அசோகர் கால இந்திய வரைபடமும் ஏன் வேறுபட்டிருக்கின்றன? இப்படி கேள்விகள் கிளைவிட்டு கொண்டே இருக்கின்றன. இதற்கான பதிலின் பின்னே பல நூற்றாண்டு கால உண்மைகள் புதையுண்டிருக்கின்றன. ஆகவே இதில் இதன் பதிலை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இன்னொரு துணை கேள்வி இருக்கிறது. சென்னையில் உள்ள பரங்கி மலைக்கும் வடக்கில் உள்ள இமயமலைக்கும் இடையில் என்ன தொடர்பு இருக்கிறது? அதான் வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ரெண்டுக்குமே வந்து மலை அப்படின்ற தொடர்பை தாண்டி நிலப்பரப்பை வந்து எப்படி அளந்தாங்கன்றது வந்து பரங்கி மலையில தான் வந்து சென்னையோட பரங்கி மலையிலேருந்து ஆரம்பித்தாங்க. அந்த நில லாம்டன் அப்படின்றவர் அவருக்கு அங்கே ஒரு சிலையை வச்சுருக்காங்கன்றதை நான் அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன். அதுதான் வந்து இங்கே போட்டிருக்காங்க.
இந்தியாவில் ஆரியப்பட்ட காலத்திலேயே மரபு கணித முறைப்படி பூமியின் சுற்றளவு குறிக்கப்பட்டிருக்கிறது. தூரத்தை கணக்கிடும் முறைகள் நடைமுறையில் இருந்தன. ஆனாலும் பூகோள இயல்பு குறித்து முழுமையாக அறியப்படவே இல்லை. ஆகவே மன்னர்கள் காலத்தில் முறையான பூகோள குறி வரைபடங்கள் எதுவும் உருவாக்கப்படவில்லை. காரணம், சிதறுண்டு கிடந்த தனித்தனி ராஜ்யங்களும் அதன் எல்லைகளும் வரையறுக்கப்படாமல் இருந்ததுதான். மொத்த இந்தியா எவ்வளவு பெரியது என்று துல்லியமான கணக்கு எந்த பேரரசரிடமும் இல்லை. அவர்கள் பயண தூரத்தை வைத்து நிலத்தை கணக்கிட்டார்கள். ஆகவே ஓர் ஊர் கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்ற விவரத்தை அவர்களால் துல்லியமாக அறிய முடியவே இல்லை. படையெடுப்பின் போது அவர்களுக்கு இருந்த பெரிய சிக்கல் படைகள் எந்த பாதையில் செல்ல வேண்டும், எவ்வளவு உயரத்தில் அந்த ஊர் இருக்கிறது, எங்கே பதுங்கி சண்டையிடுவது என்பதே. அதற்கான பலவிதமான ரகசிய வரைபடங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் எதுவும் துல்லியமானதாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுக்குமே நிறையா பிரச்சனை இருந்திருக்கு. இந்த காரணமாக வந்து அவங்க அந்த ஆட்சி செய்ய போகிறப்பையோ இல்லை போர் செய்ய போகிறப்பையோ வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து சந்திச்சிருக்காங்க. இதன் கா அதே மாதிரி வந்து இந்த இந்திய வரைபடம் வந்து கரெக்டாக இல்லாதனால வந்து அந்த அரசர்கள் மன்னர்களுக்கெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, அந்த கரெக்டான இந்திய வரைபடம் இல்லாதனால நிலம் எவ்வளோ பெருசு இருக்குது, எந்தெந்த இடத்துல வந்து நதிகள் ஓடுது, அதெல்லாம் இல்லாதனால என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் காரணமாக ஒரு ஊரின் பரப்பளவு எவ்வளவு பெரியது, அதில் எவ்வளவு தூரம் காடும் மலைகளும் இருக்கின்றன, நதி எந்த திசையில் செல்கிறது, இரண்டு நகரங்களுக்கு இடைப்பட்ட நிலவெளி நிலவெளி எவ்வளவு நீளமானது, மலையை எப்படி கடந்து செல்வது என்பன போன்ற அடிப்படை விவரங்கள் கூட குழப்பமானதாக இருந்தன. இவ்வளோ குழப்பங்கள் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த நான் முன்னாடியே சொன்னேன்ல, இதுக்கு முன்னாடியே வந்து அந்த பூகோள வரைபடத்தை வந்து எல்லாமே அனுமதிக்கப்படலையாம். அந்த வரைபடம், இந்திய வரைபடம் வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்துக்குமே வந்து அனுமதிக்கவில்லையா அதை பார்க்குறதுக்கு. அந்த பூகோள வரைபடத்துக்கு அது வந்து பொக்கிஷ அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும். போர்க்காலத்தில் தான் அதை வெளியில் எடுப்பார்கள். போர்க்காலத்தில் மட்டும்தான் அந்த வெளில வெளியில் எடுப்பாங்களாம். அதுவுமே வந்து அக்யூரேட்டாக இருக்காது அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க போகிற திசை, அவங்க போகிற பயணத்தை வச்சு தான் வந்து அதுவுமே வந்து ரெடி பண்ணியிருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்து அதை ரெடி பண்ணாங்களாம். அதுவுமே வந்து துல்லியமாக இல்லை. யார் அந்த ரெண்டு பேர் ரெடி பண்ணுறாங்க அந்த இந்திய வரைபடத்தை, நிலத்தை நிலத்தளந்தது, கடல் அளந்தது எல்லாமே, அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. பதினோராம் நூற்றாண்டில் பெர்ஷியாவை சேர்ந்த அல்பிரினி இந்தியாவுக்கு வந்து அன்றிருந்த ராஜ்யங்களை மாதிரியாக கொண்டு ஒரு பிரத்யேக வரைபடத்தை உருவாக்கியிருக்கிறார். ஆனால் அந்த படம் முழுமையானதாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பதினாம் பதினொன்றாம் நூற்றாண்டுலையுமே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ரொம்ப துல்லியமாக இல்லை. மறுபடியும் இன்னொரு மெகலாய காலத்தில் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணியிருக்காங்க. மெகலாய காலத்தை மெகலாய காலத்தை வரைபடங்களை பற்றி அக்பரின் ஐனி அக்பரி என்ற நூல் விரிவாக பேசுகிறது. அவை அலி அஷ்மீரி அலி காஷ்மீரி இபின் லுமான் என்பவரால் உருவாக்கப்பட்டது என்று கூறுகிறது. அதுவும் துல்லியமானதாக இல்லை. ஸோ முகலாயர் காலத்துலேயுமே வந்து ஒரு ரெடி பண்ணியிருக்காங்க. பெர்ஷியாவை சேர்ந்தவர் வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ரெண்டுமே வந்து ரொம்ப துல்லியமாக இல்லை அப்படின்றாங்க. அடிப் அடிப்படையான நிலவியல் விவரங்கள் இல்லாத காரணத்தால் பயணம் போவதும் வணிக சந்தை அமைப்பதும் நிர்வாகத்தை பிரித்து வரி வசூல் செய்வதும் படை நடத்தி போ இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா வந்து இந்த மாதிரி நிலப்பரப்பு வந்து கரெக்டான அளக்காதனால பிரிட்டிஷ்காரங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, தனக்கு இதை இதை பண்ணால் நமக்குமே ஒரு ஆதாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன ஆதாயம் இருந்துச்சு, இதனால் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு, அதனால தான் அந்த நிலப்பரப்பை கணக்கிட ஆரம்பித்தாங்க. பட் அந்த பிரச்சனைகள் வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடிப்படையான நிலவியல் விவரங்கள் இல்லாத காரணத்தால் பயணம் போவதும் வணிக சந்தை அமைப்பதும் நிர்வாகத்தை பிரித்து வரி வசூல் செய்வதும் படை நடத்தி போவதும் நடைமுறை பிரச்சனையாக இருந்தது. அதுதான் இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ் அரசுக்கு முக்கியமான சிக்கலாக இருந்தது. வரி வசூல் பண்ண முடியல, அந்த படையெடுத்து போக முடியல, வணிக சந்தை வந்து அமைக்க முடியல. அதனால தான் அவங்களுக்கு வந்து இதில் ஒரு ஆதாயம் இருந்திருக்கு, அதனால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வெள்ளைக்காரர்கள் இந்தியாவுக்கு நன்மை பயக்கும் வகையில் எதை செய்தாலும் அதற்குள் அவர்களது சுயநலம் ஒளிந்தே இருக்கும். அப்படி நன்மையும் சுயநலமும் கலந்து உருவானது இந்தியன் லேண்ட் சர்வே, குறிப்பாக கிரேட் திரிகோண மெட்ரிக் சர்வே எனப்படும் நில அளவை திட்டம். அப்போ தான் வந்து அந்த நில அளவை திட்டத்தை வந்து அவங்க நம்ம பண்ணலாம், அளக்கலாம் இந்தியா ஃபுல்லாக, நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அது இந்தியாவுக்கும் பயன்படுச்சு அவங்களுக்கும் பயன்படுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நில அளவையை முன்னின்று நடத்தியவர் கலோனியல் வில்லியம் லாம்டன் என்ற பிரிட்டிஷ் அதிகாரி. முக்கோண முறையின் அடிப்படையில் கிரேட் ஆர்க் எனப்படும் மாய வளைவை வரைந்து அதிலிருந்து இரண்டு அதிலிருந்து இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை கணக்கிட்டார். இந்த பணிக்கு தியோடலைட் என்ற கருவி பயன்படுத்தப்பட்டது. அந்த தியோடலைட் அப்படின்ற ஒரு கருவியை பயன்படுத்தி அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நில அளவை பற்றி வந்து ரொம்ப நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட யாமம் நாவலில் வந்து இதை நான் நிறைய மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த நில அளவை வந்து நம்ம பரங்கிமலையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பரங்கிமலையில் உள்ள புனித தாமஸின் தேவாலயத்தை நிறைய பேர் அறிந்திருப்பார்கள். அந்த தேவாலயத்தின் அருகே தான் லாம்டன் தனது நில அளவை பணியை துவங்கிய இடம் உள்ளது. அங்கே ஒரு நினைவு சின்னமும் எழுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நினைவு சின்னமுமே வந்து அந்த பரங்கிமலையில் வந்து இருக்கான். தேவாலயத்தின் கிழக்கு பகுதியில் இந்தியன் சர்வே துறையால் லாம்டன் நினைவு சின்னம் அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ அந்த மைசூரை வந்து Tipu Sultan வந்து ஆண்டுட்டு இருக்காரு. அவரை வந்து போரிட்டு அவரை ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அந்த மைசூரை வந்து ஆட்சி செய்யணும் பிரிட்டிஷ்காரங்க. அவங்களுக்கு ஆட்சி செய்யணும்னா வந்து அந்த நிலப்பரப்பெல்லாம் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படின்றக்கப்ப அந்த மைசூர் எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக அளந்தால் தான் வந்து அதை வந்து ஈஸியாக ஆட்சி செய்ய முடியும். இல்லைனா எங்கே இல்லைன்னு தெரியாது, வரி வரி வசூல் செய்ய முடியாது, வணிக ரீதியான அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அவங்களுக்கு லாபம் இருக்காது. அதனால் அந்த இதை நிலப்பரப்பு அளக்கணும் அப்படின்றதுக்காகவுமே வந்து லாம்டன் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த Tipu Sultan ஐ வந்து போரிட்டு ஜெயிச்சாங்கல்ல, அது எப்படி போரிட்டு ஜெயிச்சாங்கன்றதை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அவரை வந்து போரிட்டு ஜெயிக்கவே முடியலையாம் அவர். ஏன்னா அவர் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு இருந்தாராம். பட் ஆனால் இவங்க என்ன பண்ணாங்களா, அவரை வந்து எவ்வளோ ஒரு துரோகத்தால் தான் அவளை வீழ்த்த வீழ்த்த முடியும்னு சொல்லி சொல்லிட்டு அவர் கூட இருந்தவங்களை வந்து இவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டு துரோகத்தால் தான் வீழ்த்தினாங்களாம். ஏன்னா போரிட்டு வந்து அவரை Tipu Sultan வந்து ஜெயிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு அந்த துரோக கதையுமே வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு பேராகிராஃப் இருக்குது, நான் அதை படிச்சிடுறேன், அப்போ தான் இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரியும். கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜேம்ஸ் ரென்னலை சர்வேயர் ஜெனரலாக கொண்டு survey of India survey of இந்தியாவை வங்காளத்தில் துவங்கியது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஹிந்துஸ்தான் வரைபடம் என்று ஒரு இந்திய வரைபடம் இங்கிலாந்தில் அச்சிடப்பட்டு கம்பெனி வணிகத்துக்காக விநியோகம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மைசூரை ஆண்ட திப்புவை ஒடுக்குவதற்காக படை நடத்தி போன கிழக்கிந்திய கம்பெனியின் படைப்பிரிவு ஒட்டுமொத்த இராணுவத்தையும் வைத்து போராடியும் திப்புவை பிடிக்க முடியாமல் திண்டாடியது. Tipu Sultan போரில் முதல் முதலாக ராக்கெட்டுகளை பயன்படுத்தினார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட்டுகளை போர்க்களத்தில் செலுத்துவதற்காக ஐயாயிரம் பேர் இருந்தார்கள் என்று கூர்லாண்ட் கேன்பையின் புத்தகம் சொல்கிறது. ஸோ Tipu Sultan வந்து ராக்கெட்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் பேர் வந்து அந்த ராக்கெட்டை பயன்படுத்துறதுக்காகவே இருந்தாங்களாம். அவரை வந்து இவங்க அந்த கிழக்கிந்திய கம்பெனி இந்த பிரிட்டிஷ்காரங்களால் வந்து அவரை வந்து அடி அடி அழிக்கவே முடியலையாம். நேர்கொண்டு வெல்ல முடியாத Tipu Sultan ஐ துரோகத்தின் வழியே மடக்க திட்டமிட்ட கிழக்கிந்திய கம்பெனி அவரது மந்திரியான மீட் சாதிக்கை கைக்குள் போட்டு திப்புவின் படையை பலவீனப்படுத்தி அவரை காட்டி கொடுக்க வைத்து திப்புவை கொன்றது. அப்பா, துரோகம் வந்து இந்த காலத்தில் இருக்குன்னு சொல்கிறோம். அந்த காலத்துலேருந்தே அந்த துரோக முறையில் தான் வந்து வீழ்த்துறது நடந்திருக்கு. யாரெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, அந்த வீரத்தால் வீழ்த்த முடியோ அதை அவங்களெல்லாம் வந்து துரோகத்தால் தான் வீழ்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கேயுமே வந்து ஒரு Tipu Sultan கதையில் நாம் தெரிஞ்சுக்கலாம். திப்புவுக்கு பிறகு அவர்கள் கைவசமான மைசூர் பகுதியை எப்படி ஆட்சி புரிவது என்பதற்காக முறையான நில வரைபடங்கள், காடுகளின் பரப்பளவு ஆகியவற்றை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்திய பணி இந்த பணியின் துவக்கமாக புதிய சர்வே ஒன்றினை மேற்கொள்ள கிழக்கிந்திய கம்பெனி முடிவு செய்தது. இதற்காக கர்னல் வில்லியம் லாம்டன் தலைமையில் ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டாம் ஆண்டு நில அளவை பணி மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு அன்றைய மதராஸ் கவர்னர் ஜெனரலாக இருந்த ஆர்தர் வெல்லெஸ்ஸி அனுமதி வழங்கினார். லாம்டன் கூடவே பிரான்சிஸ் புகானின் என்ற தாவரவியல் ஆய்வாளர் மைசூர் பகுதியில் உள்ள தாவரங்களை முறையாக பட்டியலிட்டு வகைப்படுத்தும்படி வகைப்படுத்தும்படி அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த திட்டங்களை முன்மொழிந்தவர் காலின் மெக்கன்சி. மொத்த நிலப்பரப்பை அளவிடுவது என்பது எளிதானதில்லை. அதற்காக விசேஷ உபகரணங்கள் எதுவும் இந்தியாவில் கிடையாது. கூடுதலாக எப்படி தகவல்களை பதிவு செய்வது, எந்த முறையில் கணக்கிடுவது, அதை எவ்வாறு தொகுத்து வரைபடமாக்குவது என்ற சிக்கல்கள் இருந்தன. அந்த பணியை செய்து வெற்றிகரமாக முடிக்க கணிதம், பொறியியல் துறைகளை சார்ந்தவர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட கூலிகள் இரநூ இரநூறுக்கும் மேற்பட்ட கூலிகள் சர்வே பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். பன்னெண்டு யானைகள், முப்பது குதிரைகள், நாற்பத்தி ரெண்டு ஒட்டகங்கள் சுமைகளை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டன. கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு யானை, முப்பது குதிரை, நாற்பத்தி ரெண்டு ஒட்டகங்கள் வந்து அந்த நிலப்பரப்பு அளவிடுறதுக்கு வந்து நிறைய மிஷின்ஸ்லாம் கொண்டு வருவாங்க. நிறைய எக்யூப்மெண்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொண்டு வரதுக்காக இவ்வளோ பேரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இரநூறு கூலிகள் வந்து வச்சுருக்காங்க அந்த நிலப்பரப்பு அளவிடுறதுக்காக. அது மாதிரி அந்த கணிதம், பொறியியல் துறைகளை சார்ந்த அவங்களையுமே வந்து பணிக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து நிலப்பரப்பு வந்து அந்த லாம்டன் அவர் வந்து பண்ணி முடிச்சிருக்காரு. இங்கேருந்து பரங்கி மலையிலேருந்து ஆரம்பித்து அந்த இமயமலைக்கு அங்கே போய் அதுதான் வந்து இருக்கிறதுலே ஹைட்டு கடல் மட்டத்துலேருந்துன்னு சொல்லிட்டு அதை முடிவு பண்ணியிருக்காங்க. இப்படி தான் வந்து ஆரம்பிச்சிச்சு. அதில் அவங்களோட சுயலாபமும் நிறையவும் இருக்குது. ஏன்னா இந்த நிலப்பரப்பு அளந்துட்டா வந்து அவங்களால ஈஸியாக வந்து வணிகம் செய்ய முடியும், ஈஸியாக போர் பண்ண முடியும், நதி எங்கிட்டு ஓடுதுன்னு தெரியும், எந்த பக்கத்தில் நம்ம ப எந்த பக்கத்து பயணம் பண்ணலாம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களோட பெனிஃபிட்ஸ்க்காகவுமே தான் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த இது பண்ணியிருக்காங்க. அதில் இந்தியாவுக்குமே சில பெனிஃபிட்ஸ் இருக்குது அந்த நிலப்பரப்பு அளந்தனாலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட வரலாறு தான் வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க வந்தோம். ஸோ நீங்களுமே வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நிறைய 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 இன்ஃபர்மேஷன் இருக்குது.
ஸோ இதுக்கு அடுத்த டாப்பிக்கில் வந்து என்னென்னா வந்து எவரெஸ்ட் என்றோர் அதிகாரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மறுபடியும் எவரெஸ்ட்டை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் சொன்ன அந்த நிலப்பரப்பு நில அளவு சர்வேவை வந்து அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த லாம்டன் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்னா வந்து ஒரு புத்தகம் சொல்லியிருக்காங்க. அக்பர் கால இந்தியா, அந்த அக்பர் காலத்தில் வந்து இந்தியா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அக்பர் காலத்துலேயே வந்து ஒரு வரைபடம் இருந்திருக்கு. பட் அதுவுமே வந்து அந்த அளவுக்கு சரியாக இல்லைன்னு சொல்லி இந்த பகுதியில் சொல்லியிருப்பாங்க. அதை பற்றியுமே அக்பர் கால இந்தியாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு புத்தகம் இருக்குன்னு சொல்லி அந்த ரெண்டு புத்தகத்தையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையுமே நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக இங்கே போடுறேன். உங்களுக்கு வந்து நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புத் ரெண்டு புத்தகங்களையுமே வந்து வாங்கி படிங்க. நன்றி. வாசிங்க, நிறைய வாசிங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது. அவ்வளோ கனமான புத்தகம் இது. நன்றி.